வணக்கம், நான் Subavee veerapandian. அறிவாளிகள் ஒரே மாதிரி சிந்திப்பார்கள் என்று கூறுவதுண்டு. அண்மையில் ஆங்கில கவிஞன் ஷெல்லியினுடைய கவிதை வரி ஒன்றினை படித்து கொண்டிருக்கிற போது அந்த உண்மை எனக்கு புலப்பட்டது. ஷெல்லி எழுதுகிறார், the more we study the more we discover our ignorance என்கிறார். நாம் அதிகமாக படிக்க படிக்க நம்முடைய அறியாமையைத்தான் அதிகமாக அறிந்து கொள்கிறோம் என்கிறார். இதனை படிக்கிற போது அரிதொரும் அறியாமை கண்டற்றால் என்னும் வள்ளுவரின் வரி சட்டென்று நம் நினைவுக்கு கண்டிப்பாக வரும். திருக்குறளில் காமத்துப்பாலில் இன்னொரு கோணத்தில் வள்ளுவர் அந்த வரியை சொல்லியிருக்கிறார். ஆனால் இரண்டு வரிகளுக்கும் அச்சு அசலாக ஒரே பொருள்தான். எவ்வளவு தூரம் படிக்கிறோமோ அவ்வளவு தூரம் நம்முடைய அறிவை தெரிந்து கொள்கிறோம் என்பதை விட நம்முடைய அறியாமையை தெரிந்து கொள்கிறோம் என்பதுதான் உண்மை.